படிப்பதற்கும் வேலைக்கு செல்வதற்கும் எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டார்கள் என்று டாக்டர் ஐயா அவர்கள் அனைவரிடம் சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது ஏற்பட்ட வெறி, இந்த கஷ்டம் தான் சிறப்பான மருத்துவராக வந்த பிறகும் டாக்டர் இன்றைக்கு வேண்டுமென்றால் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நிறைய டாக்டர்கள் வருவார்கள், தெருவுக்கு தெரு டாக்டர் இருப்பார்கள். ஆனால் ஐயாவின் காலத்தில் டாக்டராக வர வேண்டும் என்றால் இந்த சமுதாயத்தில் ஒரு மாவட்டத்திற்கு ஒருவர் வருவது கூட ஆச்சரியம், வர முடியாது. அப்படி இருந்து வந்து அன்றைக்கு ஐயா அவர்கள் நினைத்திருந்தால், தான் கஷ்டப்பட்டதை நினைத்திருந்தால், தான் குடும்பம் உண்டு பிள்ளைகள் உண்டு என்று வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தால் மிக சிறப்பாக வாழ்ந்திருக்க முடியும், வசதி வாய்ப்போடு சந்தோஷமாக வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் ஐயா அவர்கள் என்ன நினைத்தார்கள்? தான் பட்ட கஷ்டத்தை படிப்பதற்கும் வேலைக்கு செல்வதற்கும் தான் பட்ட கஷ்டத்தை இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் படக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக வன்னியர் சங்கத்தை உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்தவர் அல்லவா? இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்க எவ்வளவு கஷ்டம்! ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், ஒரு வார தொடர் சாலை மறியல், தேர்தல் புறக்கணிப்பு, இத்தனை போராட்டங்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்கள் தலைவராக இருந்து தொடர் சாலை மறியல் அனைத்து கிராமங்களுக்கும் வந்து பிரச்சாரம் செய்து இந்த போராட்டத்தை நடத்தி வெற்றிகரமாக நடத்தியவர்.